வந்திருக்கும் என் குடும்பத்தினர் சேர்ந்த அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு தருணம் இது. நான் இன்னைக்கு முக்கியமாக வரணும்னு ஆசைப்பட்டது வந்து, இது எல்லாருடைய ஒரு கனவும். இது என்னதான் எவ்வளோ கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் இது நம்மளுடைய குடும்பம், இது எங்களுடைய குடும்பம். ஸோ நாங்கள் எல்லாருமே வந்து ஒன்றா தான் இன்றைக்கி இருக்கோம். இப்படி ஒரு நல்ல விஷயம் நடக்குதுன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக அதில் நான் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். என் குடும்பத்தினர் சேர்ந்த அனைவருக்கும் ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னு நினைக்கும் போது ரொம்ப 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 பெருமையாக இருக்குது. அந்த ஒரு ஒரு செங்கலும் இங்கே இதுக்கு முன்னாடியும் சரி இதுக்கு பின்னாடியும் வரப்போ எல்லாருடைய வேர்வையோட ஒரு அடையாளமாக தான் இந்த ஒரு ஒரு செங்கலும் இருக்கும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல விஷயம். நம்ம நாசர் சார், பொன்வண்ணன் சார், கருணாஸ், விஷால், கார்த்தி மற்றும் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். எங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், இந்த கட்டடம் நல்லபடியாக முடிய எல்லாம் வல்ல அந்த இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மனசு நிறைஞ்சிருக்கு. பெரிய கனவு நிறைவேற போகிற நாள் இது. முதல்ல அருமையான தொடக்கம். எல்லாரும் வந்து வாழ்த்தி இதை ஆரம்பித்து வச்சுருக்காங்க. இது நல்லபடியாக முடியணும்னு ஆசை எனக்கு. கண்டிப்பாக நடக்கும். எங்கள் எல்லாருடைய ஒத்துழைப்பு இருக்குது. நிச்சயமாக இது வந்து மகிழ்ச்சியாக நிம்மதியாக ஆரம்பிக்கிறோம். உங்கள் எல்லாருடைய ஒத்துழைப்பு தேவை எங்களுக்கு. இங்கே வந்திருக்கிற ஒவ்வொரு பத்திரிகையாளர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நடிகர்கள் அனைவருக்கும் நன்றி. நிச்சயமாக இது எங்களுடைய கூட்டு முயற்சியில் எங்களுடைய நல்ல எண்ணத்தில் நல்லபடியாக வரும்.